சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சித்திரை திங்கள் இருபத்தி ஒன்றாம் நாள், பொது ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே நான்காம் நாள் சனிக்கிழமை, பதினோராம் தேய்பிறை மாலை ஆறரை மணி வரை, பூரட்டாதி விண்மீன் இரவு எட்டு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அங்கவியல் இருபத்தி நாலாவது நாடு அதிகாரம் எழுநூத்தி முப்பத்தி ஓராவது திருக்குறள். தல்லா விளையுளும் தக்காரும் தாழ்விலாச் செல்வரும் சேர்வது நாடு. சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு. தலம் திருச்செங்காட்டங்குடி. மூன்றாம் திருமுறை. பைங்கோட்டு மலர்புன்னை பறவைகால் வயப்பூர சங்காட்டம் தவிர்த்தென்னை தவிரா நோய் தந்தானே செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டன் பணி செய்ய வெங்காட்டுள் அனலேந்தி விளையாடும் பெருமாளே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. போகமாந்த புன்முளையால் தன்னோடும் பொன்னகலம் பாகமாத்த வைங்கன் வெள்ளேற்றலன்னல் பரமேட்டி ஆகமாத்ததோளுடையன் கோவனே ஆடையின் மேல் நாகமாத்த நம்பெருமான் மேயது நல்லாரே. கற்பனை களஞ்சியம் சிவபிரகாஷ் சுவாமிகள், உதகை ரத்னமணி அம்மையார், வேல் சிவசாமி ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம் திருக்கோளிலி திருப்புக்கொளியூராகிய அவிநாசி திருக்குவளை ஆகிய திருக்கோளிலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய நாழி வடிவ பூரட்டாதி விண்மீன். மைகொள் கண்ணுமை பங்கினன் மான்மழு தொக்க கையினன் செய்யதொர் சோதியன் கொக்கமர் பொழில் சூழ்தரு கோளிலி நக்கனை தோழனம் வினை நாசமே. ஐந்தாம் திருமுறை. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமை இந்தொற்றியதிரியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர்.
ஆதீனப் பணுவல் உந்தி எழுபத்தொன்று. ஒன்றிய கேவலம் என்றே உணத்தகும் துன்றிருள் ஒன்றிழாதுந்தீபர சுத்தமிது ஆயது என்று உந்தீபரே. அந்தாதி. சிறப்புரு தெய்வத் தமிழ் வழிபாடு திக்கலாம் பரவிடக் கண்டேன். அறநெறி வாழ்வில் அயல் மொழிக்கூறு அகன்றிடத் தமிழ்நெறி கண்டேன். நிரந்தரு தெய்வப் புலமை வள்ளுவனார் மறைமொழி நிகழ்வுறக் கண்டேன். மரங்கடிந்தினிய செம்மொழித் தமிழாய் மாண்புறும் அரிச்சனை கண்டேன் என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.